விஸ்வநாதன் சார் பார்க்கும் பாட்டில் சில பாட்டில் பறக்கும் பண்டு பறக்கும், இதுதான் எஃபெக்ட். அப்போ எலக்ட்ரானிக்ஸ் கிடையாது, அந்த பந்துக்காக எஃபெக்ட். அப்புறம் இந்த மைக் பிடிங்க கொஞ்சம். இன்னும் நிறைய என்ன பண்ணியிருக்காருன்னா அவர் எக்ஸ்பெரிமெண்ட் இப்படியெல்லாம் பண்ண வச்சு சதனன்ற அப்படின்ற ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தார். எத்தனை டேக் ஆகும் தெரியுமா? 20, 22, 23 டேக்கு. ரெக்கார்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் வீங்கி போய் சாப்பிட முடியாமல் எல்லாரும் இப்படிலாம் போயிடுவாங்க. இதெல்லாம் வீங்கி போயிடும் எத்தனை தடவை. அதே மாதிரி இந்த பக்கம் எல்லாம் பண்ணி இப்படியெல்லாம் ஆகிடும். ஸோ டெக்னாலஜி இல்லாத காலத்தில் வந்து அவ்வளவு அபூர்வமான விஷயங்கள் பண்ணின விஸ்வநாதன் அவர்கள்.
பறக்கும் பந்து பறக்கும், அது பறந்தோடி வரும் தூது. சிரிக்கும் அழகு சிரிக்கும், அது சிரித்தோடி வரும் மாது.